அதை அடுத்து 30 நிமிடங்கள் நூல் வெளியீட்டு பாராட்டுரையை அப்பரடிப்படி ஒதுக்கப்படுகிறது. அதை அடுத்து தங்கராஜ ஐயா அவர்கள் வீடியோ அந்த நிகழ்ச்சியும், அதை தொடர்ந்து அவர்களுடைய ஏற்புரையும், அதை அடுத்து 2-3 பேர்களுக்கு இங்கே நூல் கொடுக்கப்படும். அதை தவிர அந்த பரிசு பையும்
திருக்குறள் பேரவையின் சார்பாக படித்திட பலன் தரும் பதிகங்கள் என்ற என்னை தலைமையேற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, படித்திட பல முருகனை பற்றியும் பல பாடல்களை பாடியிருப்பார். ஆனால் நான் புத்தகத்தை நான் இன்னும் பார்க்கல. இருந்தாலும் கூட அவருடைய உள்ளத்திலே உதித்த கருத்து ஒரு மனிதனாக உயிர் பிராணிகளில் அதுவும் ஆறறிவு படைத்த மனிதனுக்கு கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் மிகப்பெரிய
200 ரூபாய்க்கு அந்த நூல்களை சலுகையாக தர இருக்கிறோம். சந்தித்த போது இதை போல ஒரு நிகழ்ச்சி நூல் வெளியீடு அறிமுகம் முடிவு செய்து அவர்களை தொடர்பு கொண்ட போது அவர்களுக்கான மலர் கிரீடத்தை திரு சுப லட்சுமணன் அவர்கள் இப்பொழுது சூட்டுவார்கள். அவர்களுக்கான.